வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி வந்து வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருட வரலட்சுமி நோன்புக்காக நான் வந்து சில பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பொருட்கள் எல்லாமே நான் வந்து மதுரையில் வாங்கினது. வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கடகடன் போய் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா குபேர குஞ்சம். இது வந்து இதில் வந்து கோல்டு காயின் வந்து நம்ம போட்டு அர்ச்சனை பண்ணுறது. குபேரருக்கோ அல்லது மகாலட்சுமி தாயாருக்கோ நம்ம அர்ச்சனை பண்ணுறது. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயின் பாதம் வந்து இருக்கும். இந்த கோல்டு காயினில் ஒரு பக்கம் வந்து மகாலட்சுமி தாயாரின் உருவம் இருக்கும். நம்ம குபேர பூஜை பண்ணாலும் சரி, லட்சுமி பூஜை பண்ணாலும் சரி, இந்த காயினை வந்து இந்த பானையில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறது. இந்த காயின் வந்து உள்ளே போடும்போது பார்த்திங்கன்னா சவுண்டு வந்து கணீர் கணீர்னு கேட்கும். இந்த சவுண்டு குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காயினோட சவுண்டு வந்து கேட்டால் குபேரர் திரும்பி பார்ப்பார்னு சொல்லுவாங்க. அவரோட கடைக்கண் பார்வை நம்ம மேலேயும் படட்டும், குபேரலட்சுமி அருள் வந்து நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு பூஜை பண்ணலான்னு இது குபேர குஞ்சம் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன கலசத்துக்கு வைக்கக்கூடிய ஆர்ச்சு, நம்ம தேங்காயில் சொருகி வைக்கிறது. போன வருஷம் பெரிய கலசத்துக்கு வாங்கினேன். இந்த தடவை வந்து சின்ன கலசத்துக்காக வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லட்சுமி தாயாரின் ஃபேஸ். அதாவது விளக்குக்கெல்லாம் வந்து நம்ம லட்சுமி தாயாராக வந்து பாவித்து அலங்காரம் பண்ணி நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த குத்து விளக்குக்காக டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த ஃபேஸ் ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லட்சுமி ஆரம், மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச காசு மாலை. நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்குது, அது கழுத்து ஓட்டின மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் லாங்காக இருக்குமேன்னு வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இந்த விளக்குக்கு டெக்கரேட் பண்ணக்கூடிய பாவாடை, மேலே அந்த ஃபேஸ் வச்சு கீழே எப்படி இந்த கட்டுறதுக்கான பாவாடை, இது வந்து 2 பீஸ் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாவாடை, இது வந்து நல்லா கலசத்துக்கு வச்சு வழிபாடு பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். நம்ம கலசம் வந்து ரெடி பண்ணி வெளியிலேருந்து அழைச்சி கொண்டு வரோம் இல்லையா, அந்த கலசத்துக்கு கட்டக்கூடிய பாவாடை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதில் குட்டி குட்டி ஃபீட்ஸு, ஸ்டோனு, மிரர்லாம் கொடுத்து அவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆரி ஒர்க்லாம் பண்ணி ப்ளவுஸ் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி அம்பாளுக்கும் வந்து ஒர்க் பண்ணி வஸ்திரம் சாத்தலாம் அப்படின்னு இது வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல வெல்வெட் கிளாத்து, கலர் வந்து பிங்க் கலர், அவ்வளோ அருமையான கலரு, அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம கலசத்தில் கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மயில் மாதிரில ஒரு பிளேட்டு. இது என்ன யூஸுக்குனாலும் இல்லை, பார்க்கவும் அழகாக இருக்கேன்னு வாங்கிட்டேன். இதில் பூவோ அல்லது வெற்றிலை பாக்கோ வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு பீஸ் வாங்கினா கூட நல்லா இருக்கும். ரெண்டு பக்கமும் வச்சு அழகுபடுத்தியிருக்கலாம்னு இப்போ தோணுச்சு. வெற்றிவேர் மாலை வந்து வாங்கியிருக்கேன் அம்பாளுக்கு சாத்துறதுக்காக. இதில் நல்லா நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது வாசம் அவ்வளோ ஒரு கமப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த யானை வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு கலரில் தக தகன்னு தங்க மாதிரி ஜொலிக்குது. நம்ம அம்பால அலங்காரம் பண்ணி ரெண்டு பக்கமும் வந்து இந்த யானை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து யானை, மயில், அன்னம், மரங்கள் இது மாதிரிலாம் இருந்துச்சு. மகாலட்சுமிக்கு ஸ்பெஷல் வந்து யானை தானே அப்படிங்கிறனால இந்த யானை வந்து வாங்கியிருக்கேன். நடுவில் அலங்காரம் பண்ணி ரெண்டு பக்கமும் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து அந்த ஹோல்ஸில் வந்து அந்த காலை வந்து நல்லா மாட்டிட்டா நல்லா நச்சு நின்றுக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து வந்து சின்ன கலசத்துக்காக இந்த ஜடை வாங்கியிருக்கேன். போன வருஷமெல்லாம் என்கிட்ட இருக்கிற குட்டியோட ஜடையை வந்து வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இப்போ கொஞ்சம் லென்த்தாக இருக்கட்டுமேனு இந்த ஜடையை வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், இது வந்து அம்பாளுக்காக தான் இதுவும் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வருவாங்களா, அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்காக இந்த பிளேட் வந்து வாங்கியிருக்கேன். இதில் நம்ம எல்லாமே வச்சு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொடுக்குற தாம்பூலத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையிலேயே மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இருக்கிற மாதிரி இருக்குது. மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. குட்டி குட்டி கண்ணாடி, இந்த கண்ணாடி வந்து கொடுக்கும்போது கணவரின் ஆரோக்கியம் வந்து காக்கப்படும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீப்பு கொடுக்குறனால கணவரின் ஆயுள் வந்து அதிகரிக்குமா. அதனால தான் நம்ம வந்து தாம்பூலத்தில் சீப்பு வச்சு கொடுக்குறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீட்டு. நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் பீட்டு கொடுக்குறதுனால வஸ்திர தானம் செஞ்சதுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து ப்ளவுஸ் பிட்டு வந்து கொடுக்குறோம். சிலர் வந்து சேலை கூட கொடுப்பாங்க, அது அவங்கவுங்க வசதியை பொறுத்து. நான் வந்து ப்ளவுஸ் பிட்டு தான் கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன். இதில் கண்மை தான் வாங்கலை, நம்ம கடையில் இருக்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். கண்மை வந்து கொடுக்குறனால கண் திருஷ்டி வராமல் இருக்குமா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வளையல். இந்த வளையல் வந்து கொடுக்குறனால மனதுக்கு அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறனால வளையல் கொடுக்குறோம். நான் வந்து எல்லாருக்கும் செட்டு செட்டாக அப்படியே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா ஒவ்வொருத்தங்க 2 வளையல் 3 வளையல் வச்சு கொடுப்பாங்க. நம்ம கை நிறையா போட்டுக்கிட்டோமேன்னு ஒரு செட்டு வளையல் அப்படியே எடுத்து வச்சுருவேன். அடுத்து வந்து கோன், மருதாணி கோன் கொடுக்குறனால நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நமக்கு அமையும் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து பஞ்சு மாலை, அம்பாளை அலங்காரம் பண்ணி ஃபஸ்ட்டு போடக்கூடிய மாலை அந்த பஞ்சு மாலை. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் சொருகிட்டு நம்ம வந்து மாலை போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டெப் ஸ்டெப்பாக மாலை போடுறதுக்கோ ஜுவல் போடுறதுக்கோ இந்த கம்பி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வாங்கியிருக்கேன். இந்த மனை வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு வச்சு வைக்கிறதுக்காக இந்த இது வாங்கியிருக்கேன். அடுத்து குட்டி குட்டி பாவாடை நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன சாமி சிலைகளுக்காக வாங்கியிருக்கேன். நல்ல வெல்வெட் கிளாத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன்.
அடுத்து வந்து தாலிங்க. போன வருஷம் நான் தாலி எடுத்திருந்தேன். ஆனால் பில்லு போடும்போது இதை சேர்க்காம விட்டுட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்தா தாலியை காணோம், ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. இந்த வருஷம் போனதும் ஃபஸ்ட்டு எடுத்தது இந்த 2 தாலி தான். சின்ன கலசத்துக்கும் மேலே வைக்கக்கூடிய அம்மனுக்கும் வந்து இந்த வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து இதெல்லாம் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சின்ன கலசம் வச்சு அதில் தேங்காய் மட்டும் வச்சு அம்பாலாக வந்து பாவித்து ப்ளவுஸ் பிட் வந்து வத்திரமாக கட்டி நான் வந்து வழிபாடு வந்து பண்ணேன். அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம் பண்ணும்போது கலசத்துக்கு முகம் வாங்கி அந்த மாதிரி அம்மா சின்ன சிலை உருவமும் வாங்கி நான் வந்து வழிபாடு பண்ணேன். இது வந்து எனக்கு நாலாவது வருஷம். நான் வந்து இப்போ இந்த வருஷம் செய்கிறது நாலாவது வருஷம் வரலட்சுமி நோன்பு. இதெல்லாம் வந்து என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாமே வந்து கைக்கு தோதா இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷம் நான் வாங்கினது. நல்லா பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும், குட்டியாக. இந்த இதில் வந்து நம்ம தேங்காய் வச்சு டெக்கரேட் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வைக்கிறதுக்காக ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்கிட்ட 2 ஃபேஸ் வந்து இருக்குது. இது வந்து இந்த கலரில் வைக்கிறதுக்கும் அது குட்டி கலசத்தில் வைக்கிறதுக்காக சின்ன ஃபேஸும் இருக்குது. இந்த ஃபேஸ் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வரலட்சுமி தாயே குட்டி பொண்ணாக நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. இந்த ஜடை வந்து இவங்களுக்காக வாங்கினதான் போன வருஷம், ரெண்டாவது வருஷம் வாங்கினது இது. இந்த ஆர்ச் வந்து போன வருஷம் வாங்கினேன், இந்த மாதிரி தேங்காயில் சொருகி வைக்கிறதுக்கு. இந்த ஆரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நானே வந்து அம்பாளுக்காக ரெடி பண்ணது. டபுள் பக்கம் ஸ்டோன் வாங்கி நல்ல பெரிய டாலர் வச்சு இந்த ஆரம் வந்து நான் செஞ்சேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாமரை போன வருஷம் வந்து ஸ்பெஷல் இது நமக்கு. இதில் பிங்க் கலரும் இருந்துச்சு. ஆனால் அந்த எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் லாஸ்ட்டில் போனனால பிங்க் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சுன்னு எல்லோ வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்த பிறகு பிங்காக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ தான் வந்து நம்ம வரலட்சுமி நோன்புக்காக வாங்கின பொருட்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு வந்து நமக்கு நல்லா தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நம்ம கணவனோட ஆயுள் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நல்ல குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி, வீட்டில் வந்து ஒரு நல்ல செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வரலட்சுமி நோன்பு வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம். நம்மளால் முடிஞ்ச தாம்பலம் வந்து நம்ம வர வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி கண்ணாடி, சீப்பு, ப்ளவுஸ் பிட்டு இது வச்செல்லாம் கொடுக்குறனால ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்து கொடுக்குறது நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.